இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கேரளா ஸ்டைலில் இறால் தொக்கு எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு பேன் அடுப்பு வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நம்ம கொண்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க இறால்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கழுவிட்டு தண்ணி நிறையா விட்டுரும். இது அந்த தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிகிற அளவு வேக விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடுங்க. 1.5 ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கங்க. பட்டர்லாம் நார்மல் எப்போ யூஸ் பண்ணுற எண்ணெயே சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்து 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் நைஸாக, அதையும் இது கூட சேர்த்து வதக்கிடுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், 1.5 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கங்க. இந்த பச்சை வாசம் போகிற அளவு நல்லா எண்ணெயிலே வதக்கிடுங்க. இதுக்கப்புறம் நான் ஒரு தக்காளி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா தக்காளி வாசம் போனதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வேக வச்ச இறாலையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எப்படி ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்கணும்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.